நம்ம ஆதார் கார்டுல கரெக்ஷன் பண்ற ரெண்டு மெத்தட் இருக்குங்க. ஒன்னு, நம்மளே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நம்ம ஆதார் சென்டருக்கோ இல்ல இ சேவை மையத்துக்கோ போயிட்டு கரெக்ஷன் பண்ணலாம். இப்ப நம்மளே கரெக்ஷன் பண்ணா எவ்வளவு நாள் எடுத்துக்கும், ஆதார் சென்டர்ல இல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா இ சேவை மையத்துல கரெக்ஷன் பண்ணா எவ்வளவு நாள் எடுத்துக்கும் அப்படின்ற டீட்டெயில உங்ககிட்ட இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள், நம்மளே கரெக்ஷன் பண்ற ஒரே ஒரு ஆப்ஷன் அட்ரஸ் மட்டும்தான். இதை வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளும் கரெக்ஷன் பண்ணலாம், பிளஸ் இ சேவை மையத்திலையும் போய் கரெக்ஷன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஆதார் சென்டர்லயும் போய் கரெக்ஷன் பண்ணலாம். சரி, ஓகே. இப்ப நம்மளே கரெக்ஷன் பண்ணும் பொழுது எவ்வளவு நாள் எடுத்துக்கோன்னு பார்க்கும் பொழுது ஏழுல இருந்துட்டு பத்து நாளுக்குள்ள எடுத்துக்குங்க நம்ம கரெக்ஷன் பண்ணும் பொழுது. அதுவே வந்துட்டு பாத்தீங்கன்னா இ சேவை மையம் இல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆதார் சென்டர்ல நீங்க எந்த கரெக்ஷன் பண்ணாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பத்து நாள்ல இருந்துட்டு பதினஞ்சு நாளுக்குள்ள எடுத்துக்குது. ஆனா நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நானே கரெக்ஷன் பண்ணும் பொழுது என்னோட ஆதார் கார்டில் அட்ரஸை கரெக்ஷன் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு ஒன்பது நாளுக்குள்ளே அப்டேட் ஆகி என்னோட எஸ் அதாவது ஆதார்ல லிங்க் பண்ணியிருக்க மொபைல் மூலியமா எஸ்எம்எஸ் வந்துடுது. இதுவே வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம name correction, date of birth correction இதெல்லாம் பண்ணும் பொழுது பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாளைக்குள்ள கரெக்டாக வந்துட்டு டைம் எடுத்துக்குது. பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் ஆகுது. ஒரு சில பேருக்கு பத்து நாள்லயும் ஆகலாம், ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள்ல கூட ஆகலாம். காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது கரெக்டான டாக்குமெண்ட்டை நீங்க சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா சீக்கிரமா முடிஞ்சிடும். ஒரு சில பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்குதுங்க, நான் வந்துட்டு ஆதார் கார்டில் ஏதோ ஒரு கரெக்ஷன் பண்ணியிருக்கேன், ஆதார் கார்டில் ஒரு சில பேருக்கு ரெண்டே நாள்ல வந்துட்டு ரிஜெக்ட் ஆகுது, ஆனா எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஆகியும் ரிஜெக்டும் ஆகலை, ப்ராசஸ்லேயே இருக்குதுங்க, இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கவலையே பட தேவையில்ல. அந்த மாதிரி ஒரு அஞ்சு நாளைக்கு மேல தள்ளிட்டாலுமே உங்க ஆதார் கார்டில் கரெக்ஷன் அப்டேட் சக்சஸ்ஃபுல்லா வந்துடும். அதுவே ரெண்டு மூணு நாள்ல கரெக்ஷன் அப்டேட் ஆகாம ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்க சரியான டாக்குமெண்ட்டை ஆதார் கார்டில் நீங்க சப்மிட் பண்ணலைன்னு அர்த்தம். அதால கரெக்டான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா ஏழுல இருந்து பத்து நாளுக்குள்ள, அதே மாதிரி பத்துல இருந்து பதினஞ்சு நாளுக்குள்ள கரெக்ஷன் கண்டிப்பா ஆகிடும். பதினஞ்சு நாளுக்கு மேல உங்களோட ஆதார் கார்டு கரெக்ஷன்ல நாட்கள் தள்ளி போகாது, உடனே அப்டேட் ஆயிடும். இந்த சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். அப்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்ப நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு மட்டும் இல்லாம இந்த வீடியோவில் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிடுங்க. ஏன் நான் சொல்றேன் பார்த்தீங்கன்னா, என்னோட வீடியோஸை நிறைய பேர் என்னோட ஃபேமிலி சர்க்கிளில் இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் உங்கள் வீடியோ பார்த்தேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிலாம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நேரில் பார்த்து பேசும்பொழுது ரொம்ப வந்துட்டு எனக்கு ஒரு ஆ நான் வந்துட்டு ஆடியன்ஸ் கிட்ட கரெக்டான விஷயத்தை தான் கொண்டு போய் சேர்க்கிறேன்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் நான் கொஞ்ச நாளாக வீடியோவை அப்லோட் பண்ணலை. காரணம் என்னன்னா, நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக ச்சே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் உங்ககிட்ட சேர்க்கும் பொழுது இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்களேன்ற ஒரு ஒரு வெறுப்பு இருந்துச்சு. நான் வீடியோவை அப்லோட் பண்ணலை. ஆனால் நிறைய பேர், நான் ரெண்டு பேர் எனக்கு அந்த பேடான கமெண்ட்டுக்கு பத்து பேருக்கு அதாவது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நான் வந்துட்டு அதை தடுக்கிறேன்றதுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய பேருங்க என்னை நேரில் வந்து பார்த்துட்டு நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், நீங்கள் ஒரு யூடியூபரா அப்படிலாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பாக இதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக ஃபியூச்சரில் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதுக்கான டீட்டெயிலை ஷேர் பண்ணுறேன். Thank you.